அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம மெய்யெழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். மெய்யெழுத்துக்கள் எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? இப்போ மெய்யெழுத்துக்களை வந்து மூன்று இனங்களாக பிரிக்கிறோம். அதாவது வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று இனங்களாக பிரிக்கிறோம். அந்த வல்லினம் எழுத்துக்கள் வந்து எப்படி இங்கே இந்த இடத்துல இருந்து வரும், இக், இச், இட் அந்த மாதிரி வர்ற எழுத்துக்கள் வந்து வல்லினம்னு சொல்லுவோம். மூக்கின் வழியாக கொண்டு வரக்கூடிய ஒலிகள் வந்து மெல்லினம். அதுக்கப்புறம் இங்கிக்கும் இங்கிக்கும் நடுவில் இங்கே வரக்கூடிய எழுத்துக்கள், இடையில வரக்கூடிய எழுத்துக்கள் வந்து இடையினம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்கலாமா? இப்போ இங்கே நோட்டை பாருங்க. வல்லின மெய் எழுத்துக்கள், வல்லின மெய் எழுத்துக்கள் மொத்தம் ஆறு. இப்போ நான் எப்படி உச்சரிக்கிறேன்னு பாருங்க எழுத்துக்களை. இக், இக், இச், இட், இத், இப், இர். சரிங்களா? அடுத்தது மெல்லின மெய் எழுத்துக்கள் ஆறு, இதுவும் ஆறு. இப்போ பாருங்க, மெல்லினம் எப்படி வருது, ச ஒலி எப்படி வருதுன்னு பாருங்க. எங்க, இஞ்ச், என், இந்த, இம், இன். இடையின மெய் எழுத்துக்கள் இதுவும் ஆறு. இ, இர், இல், யுவ், இழ், இள். சரிங்களா? இப்போ மொத்தம் மெய் எழுத்துக்கள் பதினெட்டுன்னு சொன்னோம் இல்லைங்களா? இப்போ வல்லினமும் மெல்லினமும் இடையினமும் சேர்ந்ததுதான் மொத்த மெய் எழுத்துக்கள். சரிங்களா? இப்போ இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், ஈ, இர், இல், யுவ், இழ், இள், இர், இன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? வல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறு, மெல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறு, இடையின மெய்யெழுத்துக்கள் ஆறு, மொத்தம் பதினெட்டு. அந்த மொத்தம் பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் தான் இது. சரிங்களா? நன்றி.